கோகுலாஷ்டமி அன்னைக்கு ஏன் கிருஷ்ணனுடைய பாதத்தை நம்ம கோலமாக வரைகிறோம்? மற்ற எல்லா கடவுளுக்கும் நம்ம வந்து திதியோ அடிப்படையில் நம்ம எல்லா விசேஷமும் கொண்டாடுறோம். ஆனால் மற்ற கடவுளுடைய பாதங்கள்லாம் நம்ம வரையாமல் நாம் ஏன் கிருஷ்ணனுடைய பாதத்தை மட்டும் அப்படி வரைஞ்சி வைக்கிறோம்? அதுக்கு என்ன காரணம்? கோகுலாஷ்டமியுடைய சிறப்பே இந்த பாதம் வரைஞ்சிட்டு போய் நம்ம வாசல்லேருந்து நம்முடைய இறைவன் இருக்கக்கூடிய இடம் வரைக்கும் நம்ம வைக்கிறோமே, ஏன் பாதத்தை மட்டும் வரைகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. குழந்தை கிருஷ்ணர் வந்து ஏன் அந்த மாதிரி வந்து நம்ம பாதத்தை வரைஞ்சிட்டு நாம் வெளியிலேருந்து வரைஞ்சிட்டு போய் நாம் சாமி படம் இருக்கிற நம்முடைய சாமி அறை வரைக்கும் ஏன் போட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம். அது என்ன அப்படின்னாக்கா, ஒரு முறை நாரதர் என்ன பண்ணார், அந்த ஒவ்வொரு கிருஷ்ணர் பக்தன் வீட்டுக்கும் போய் பார்த்தாரு. எல்லாருடைய இல்லத்துலேயும் கண்ணன் இருப்பதை கண்டு அதிசயித்தார். அது போல் பிருந்தாவனத்துலேயும் ஒவ்வொரு வீட்லேயும் கிருஷ்ணர் வந்து ஆடி பாடிக்கிட்டு இருந்தார். இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்து பரவசமும் ஆனந்தமும் அடைந்தார். இப்படி ஒரே நேரத்தில் பல்லாயிரம் இடங்களில் இருக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. நான் எங்கும் இருப்பேன், எத்தனை கோடி பக்தர்கள் இருந்தாலும் அத்தனை பக்தர்களையும் பார்ப்பேன், காப்பேன் என்பதை குறிப்பிடவே ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணர் திருவடி கோலம் போடுகிறார்கள். அதனால் இந்த நாளைக்கு வரக்கூடிய நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த மாதிரி பாதத்தை வரைஞ்சி நம்ம கிருஷ்ணரை வரவேற்று நாம் வந்து அவருக்கு ஒரு சிறப்பு செய்தோம்னா, குழந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதே அடுத்த வருஷத்தில் அவங்களுக்கு ஒரு குழந்தை ஒன்று கிடச்சிரும். ஒரு கிருஷ்ணர் மாதிரியே துருதுருப்பாக அழகாக அறிவான ஒரு குழந்தை அவங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை மட்டும் இல்லை, அது மாதிரி ஒரு நிகழ்வுகளையும் நிறைய பேர் வந்து உண்மையிலேயே கண்டிருக்காங்க. அதனால் நாமும் வந்து நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தியை பாதம் வரைந்து கொண்டாடுறோம்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.